ஜனாதிபதிக்கும் கட்டுப்பாடு இல்லை, தொழில் அமைச்சுக்கும் கட்டுப்பாடு இல்லை, நீதிமன்றம் சொன்ன அறிவுறுத்தலை கேட்டு நடத்துவதற்கும் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் இவர்கள் எவ்வாறு தோட்ட தொழிலாளர்களை மதிப்பார்கள்?
கோர்ட் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, லேபர் மினிஸ்ட்ரி சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
மைக் இங்கிட்டு எடுங்க.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கம்பெனிகள் வந்து ஹை டைம் வந்து அவங்க வந்து தோட்டங்களை விட்டு வெளியேறி வேற கம்பெனிகள்.
இதனை சரியாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். அவ்வளவுதான். இது ஜனாதிபதி முடிவெடுக்கணும். அரசாங்கம் என்ற வகையில பாரிய பொறுப்பு இருக்குது. இது ஒரு சமூக போராட்டம், ஒரு சமூகத்துடைய தேவை.
நேற்று கோர்ட் ஆஃப் அப்பீல் வந்து இரண்டு தரப்பினர்ட்டையும் கூப்பிட்டு லேபர் மினிஸ்டர் டிஸ்கஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதன் பேர்ல தொழிற்சங்கங்கிற அடிப்படையில் லேபர் வேஜஸ் போர்டில் இருக்க அனைவரும் வந்திருந்தாங்க டிஸ்கஷனுக்கு.
தம்பி, இந்த மைக் கொஞ்சம் கீழே எடுங்க. சவுண்ட் போகுது அதில்.
கம்பெனிகள் வந்து யாருமே வரல.
மைக் இருக்குங்க, அவனோட சவுண்ட் போகுது அவனுக்கு.
அப்ப வந்து கோர்ட்டுக்கு வந்து தகவல் சொல்ல சொல்லியிருக்கோம். என்னன்னா கோர்ட் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, லேபர் மினிஸ்ட்ரி சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
மைக் இங்கிட்டு எடுங்க.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த கம்பெனிகள் வந்து ஹை டைம் வந்து அவங்க வந்து தோட்டங்களை விட்டு வெளியேறி வேற கம்பெனிகள், தொழிலாளர்களுக்கு மதிக்கக்கூடிய கம்பெனிகளும் தோட்டங்களை முறையா நடத்தக்கூடியவங்களுக்கும் இந்த தோட்டங்களை வழங்குறது ஒரு சிறந்ததா இருக்கும்னு நாங்க நம்புறோம். நாளை கோர்ட்ல இதை வந்து முன்வைக்க இருக்கிறோம். கோர்ட் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு நாளைக்கு பார்ப்போம்.
கௌரவ நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய நேற்று தொழில் அமைச்சரே எங்களுக்கு அழைப்பு ஒன்று வந்தது. அந்த பெருந்தோட்ட தொழிலாளருடைய சம்பள சம்பந்தமாக ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அதனுடைய அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க இருக்க வேண்டிய நாள் இன்றைய கலந்துரையாடலே கலந்து கொள்ளுமாறு எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பை ஏற்று இன்று நாங்கள் தொழில் அமைச்சருடைய செயலகத்திற்கு வந்திருந்தோம். ஆகவே இதை தொழில் ஆணையாளர், தொழில் அமைச்சர் செயலாளர், நாங்கள் தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டத போலும் கூட RPC பெருந்தோட்ட கம்பெனிகள் இதனையும் உதாசீனப்படுத்தி இதனை வராமல் விட்டிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டோம் தொழில் அமைச்சரே, நீங்கள் பெருந்தோட்ட கம்பெனியுடைய உரிமையாளருக்கு அழைப்பு விடுத்தீர்களா? அதற்கு அமைச்சர் செயலாளர் கூறினால், ஆமாம், உங்களுக்கு போலவே அவர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுத்தோம். அப்ப இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளை நிர்வகிப்பவர்கள் ஜனாதிபதிக்கும் கட்டுப்பாடு இல்லை, தொழில் அமைச்சுக்கும் கட்டுப்பாடு இல்லை, நீதிமன்றம் சொன்ன அறிவுறுத்தலை கேட்டு நடத்துவதற்கும் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் இதற்குரிய தீர்மானத்தை இவர்கள் எவ்வாறு தோட்ட தொழிலாளர்களை மதிப்பார்கள்? இவர்கள் எப்படி தோட்ட தொழிலாளர் உரிமைகளை வாங்குவார்கள்? ஆகவே இதனை சரியாக செயற்படுத்துவதற்கு ஜனாதிபதி முடிவெடுக்க வேண்டும். அவ்வளவுதான். இது ஜனாதிபதி முடிவெடுக்கணும். அரசாங்கம் என்ற வகையில பாரிய பொறுப்பு இருக்குது. இது ஒரு சமூக போராட்டம், ஒரு சமூகத்துடைய தேவை, ஒரு நியாயமான தேவை. ஆகவே இங்கு முழுமையாக அனைத்தும் நிராகரிக்கப்பட்டுக் கொண்டு வந்தால் அந்த பெருந்தோட்ட கம்பெனியை நிர்வகிப்பவர்கள் ஜனாதிபதி, வர்த்தகமானி, தொழிலமைச்சு அனைத்தையும் நிராகரித்து செயற்படுவார்கள். ஆனால் எங்க மக்களுடைய நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கொள்ளும். ஆகவே நாங்கள் சொல்றோம், மிக விரைவில் உடனடியாக ஜனாதிபதிக்கு முடிவெடுக்கும். நாங்கள் ஜனாதிபதி சந்திக்க நான் போறேன்.
நாளை தினம் வழக்கு
விசாரணைக்கு எடுக்கப்படுது. அப்போ என்ன முடிவாக இருக்கும்?
வழக்கு விசாரணை 2 முறை எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே தான் நேற்றைய தினம் கௌரவ நீதிமன்றம் இது தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை என்பதால் ஒரு நியாயமான சமரச பேச்சுவார்த்தை உருவாகி அவர்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு தெரிவித்திருக்கிறார். அதற்கமையதான் இந்த கலந்துரையாடல் உத்தியோகபூர்வ கலந்து இதையும் பெருந்தோட்ட கம்பெனிகள் நிராகரித்திருக்கின்றார்கள். அப்ப இதை நான் சொன்னேன், தொழிலமைச்சர் சொன்னேன், இதையும் போய் அட்டர்னி ஜெனரல் மூலமாக உடனடியாக கௌரவ நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறு இந்த சமரச பேச்சுவார்த்தையிலும் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதை தொழிலமைச்சு நாளைக்கு கௌரவ நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.